ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வாத்து பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு வாத்து எடுத்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Rithanya Devi Vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு மேலே குக்கர் வச்சாச்சுங்க. குக்கர் சூடாகட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கர் சூடாயிடுச்சு, இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து பிரியாணி இலை ஒன்று போட்டுக்கலாம். மராட்டி மொக்கு 2, அன்னாசி பூ 3, ஏலக்காய் 4, கிராம்பு 2, பட்டை, இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொத்து கருவேப்பிந்தலை மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சுங்க. இப்போ இதில் வந்து புதினா கொஞ்சோண்டு சேர்த்திக்கலாம், ஒரு கைப்பிடி அளவு. கொத்தமல்லி கொஞ்சோண்டு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். 4 வரமிளகா. இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். ஒரு 5 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே உப்பு சேர்த்திக்கலாங்க, கல் உப்பு போட்டு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ இதில் வந்து மசாலா சேர்த்திக்கலாம். பிரியாணி மசாலா 2 ஸ்பூன், கறி மசாலா 1 ஸ்பூன், சிக்கன் மசாலா 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா தக்காளியில் வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம வாத்து எடுத்து போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம், கொஞ்சம் வேகட்டும் வாத்து. 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து அரிசி போட்டுக்கலாம். அரிசி கழுவி வச்சுருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி போட்டு எந்த அளவுக்கு அரிசி போட்டிங்களோ அந்த அளவுக்கு டபுள் மடங்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு உப்பு பார்த்துட்டு இப்போது மூடி வச்சிடலாங்க. குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். விசில் போட்டு விட்டுடலாம். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு விசில் வந்துருச்சு, ஏரும் வந்துருச்சு. கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம டேஸ்டியான வாத்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷாக முட்டை வேக வச்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.